ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ ஹெட்டிங் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள்னு சொல்லிட்டு அது ரிலேட்டடான ஒரு ஸ்டோரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஜாபுக்கு போகிறவங்க தான். ஸ்கூலில் படிக்கையிலேருந்து ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஜாபுக்கு போகிறவங்க. ஸோ ஒரு நாள் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கிறா, அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. டே என்னடா என்ன பண்ணுற அப்படின்னு ஃபோன் பண்ணியிருக்கா. உடனே அவன் சொல்கிறான், வேலையில் இருக்கேன் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிவிட்டு வச்சிட்றான். ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் இவளே கூப்பிட்றா. டே என்னடா இன்னும் வேலையில் முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நான் பிஸியாக இருக்கிறேன், முக்கியமான வேலையில் இருக்கேன், அரை மணி நேரம் கழித்து கூப்பிட்றேன் வச்சிரு அப்படின்னு சொல்கிறான். அரை மணி நேரம் கழித்து பார்க்குறா, ஃபோன் வரல. ஒரு மணி நேரம் ஆகியும் ஃபோன் வரல, ரெண்டு மணி நேரம் ஆகியும் ஃபோனே வரல. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அவளே கூப்பிட்றா, என்னடா அரை மணி நேரம் கழித்து கூப்பிட்றேன்னு சொன்னால் கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் டென்ஷன் ஆயிடுறான். ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா, நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு முக்கியமான வேலையில் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறேன் இல்லையா, எதுக்கு நொய்யு நொய்யின்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இனி ஃபோன் பண்ணேன்னு நான் ரொம்ப டென்ஷன் ஆயிரும் பாரு வையி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிச்சுட்டு திட்டிட்டு வச்சிட்றான். வச்ச உடனே என்ன பண்ணுறான், சு மொபைலை சுவிட்ச் ஆஃபும் பண்ணிடுறான். ஸோ அந்த வேலை அவனுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவன் ஃபோன் பண்ணி பார்க்குறான், மொபைல் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வருது. அவனுக்கு வேலை கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அப்படியே அன்றைக்கி நைட்டு முழுக்க வேலை பார்த்துட்டே மறந்துடுறான். அப்புறம் அடுத்த நாள் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ணுறான். அவன் சரி அப்புறம் கூப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டான். சரி அவள் கூப்பிட்டுருந்தாலே அப்புறம் கூப்பிடலாம்னு நினச்சி மறுபடியும் வேலையில் முழுகிட்டான். அப்புறம் ரெண்டு நாளாக அவன் ஞாபகமே வரல. அந்தளவு ஒர்க் இருந்திருக்குது, அவன் ஞாபகமே வரல. ஸோ மூணாவது நாள் என்ன பண்ணியிருக்கான், அடடையா அவனுக்கு கூப்பிட்டாலே நம்ம என்னன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறான். அவளோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா இது, நம்ம ஆஃப் பண்ணி வச்சதுனால அவளும் பழி வாங்குறாளோ, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டு மறுபடியும் சாயங்காலம் ஃபோன் பண்ணுறான். அப்பவும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. நைட்டு ஃபோன் பண்ணுறான், அப்பவும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. இவனுக்கு ரொம்ப இதாகிடுச்சு, என்னடா இது இப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாளே, சரி நம்ம நேரில் போய் என்னன்னு சொல்லிட்டு அவள் கோவத்தை தணிக்கலாம் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையில் நேரில் போகிறான். அவள் அவள் வீட்டுக்கு போகிறான், அந்த பொண்ணோட வீட்டுக்கு இந்த பையன் போகிறான். கதவை தட்டினோடனே அந்த பொண்ணோட அம்மா தான் திறக்குது. வாப்பா தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. இந்த கேப் கிட்டத்தட்ட நாலு நாள் ஆயிடுச்சு. நாலு நாள் கழித்து போகையில் அந்த அம்மா வாப்பா அப்படின்னு கூப்பிடுது. உடனே இவன் அந்த பொண்ணோட பேரை சொல்லி கேட்குறான், அந்த பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அம்மா அவனை ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகுது. அங்கே அந்த பொண்ணோட ஃபோட்டோவுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. இவனுக்கு பயங்கர ஷாக்கு, அந்த பொண்ணு இறந்துட்டா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கேட்குறான், எப்படி ஆண்டி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த அவங்க அம்மா சொல்லுது, அந்த பொண்ணோட அம்மா சொல்லுது, அவள் சாகிறதுக்கு முன்னாடி இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுத்துட்டு அழுதுகிட்டே உள்ளே போயிடுச்சு.
இவன் அந்த லெட்டரை வாங்கி பிரித்து படிக்கிறான். இந்த மாதிரி எனக்கு வந்து பிரைன் டியூமர் இருந்துச்சு, அது நான் உங்கள்கிட்ட சொல்லலை, சரி சொன்னால் நீயும் மனசு வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு சொல்லலை. அன்றைக்கி வலி ரொம்ப இருந்துச்சு, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறப்ப இன்னும் ரெண்டு நாளில் வந்து இறந்துருவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கடைசியாக எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் உன்னை தான் ரொம்ப பிடிக்கும், ஸோ உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டேன். ஆனால் நீ ரொம்ப பிஸியாக இருந்தேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்ட. சரி நீ ஃபீல் பண்ணாத, நான் உன் பக்கத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இறந்தாலும் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் எழுதிக்கு இதை பார்த்துட்டு அவனுக்கு பயங்கரமாக அழுக வந்துடுது. அழு அழுன்னு அழுகிறான். அடடா அந்த கடைசி பத்து நிமிஷம் அவகிட்ட பேசியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அழு அழுன்னு அழுகிறான். என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டு இறந்தாச்சு, இனி என்ன பண்ண முடியும்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து இந்த கதை சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு எமோஷ்னலான எமோஷ்னலான ஒரு ஸ்டோரி. ஸோ இந்த கதையை கேட்குற உங்களுக்கும் ரொம்ப ஃபீல் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ நம்ம இப்போ யாரையாவது கோச்சுக்கிறோம் அப்படின்னா அடுத்த செகண்ட் அவங்கள பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஏன் பகைமையை வளர்த்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? யாரையும் நம்ம திட்ட வேண்டாம், யார் மனசையும் காயப்படுத்த வேண்டாம். ஏன்னா அதுதான் அவங்க நம்மக்கிட்ட பேசக்கூடிய கடைசி வார்த்தைகளாக இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள நம்ம வந்து காயப்படுத்தாமல் நடந்துக்குவோம். இனிமேல் அவங்கள நம்ம பார்க்க போகிறதில்ல அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு ஒரு செகண்டும் நம்ம அவங்கக்கிட்ட சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷமாக பேசுவோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ஸ்டோரியில் பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம கதையை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.